ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, குட் News. விவசாயிகளுக்கு வழங்கப்படும் ரூபாய் ஆறாயிரம் நிதி உதவியை ரூபாய் எட்டாயிரமாக உயர்த்த திட்டம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிப்ரவரி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று PM KISAN திட்டம் நிலம் வைத்திருக்கும் விவசாயிகள் குறிப்பிட்ட வருமான அடிப்படையிலான விலக்கு அளவுகோல்களை பூர்த்தி செய்தால் அவர்களின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள தகுதியான விவசாயிகளின் குடும்பங்கள் ஆண்டுதோறும் ரூபாய் ஆறாயிரம் பெறுகின்றன. ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கும் மூன்று தவணைகளில் நேரடி பயன் பரிமாற்றம், அதாவது டிபிடி மூலம் வழங்கப்படும். நாடு முழுவதும் பதினோரு கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் இதுவரை மொத்தமாக ரூபாய் மூன்று புள்ளி நான்கு லட்சம் கோடிக்கும் அதிகமான தொகையை பெற்றுள்ளனர். இந்த திட்டம் தொடங்கப்பட்டதில் இருந்து பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட மொத்த தொகை ரூபாய் மூன்று புள்ளி இருபத்தி நான்கு லட்சம் கோடியை தாண்டும். உண்மையில் மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு பிரதமர் நரேந்திர மோடியின் முதல் முடிவு தகுதியான விவசாயிகளுக்கு பிரதமர் கிசான் திட்டத்தின் பதினேழாவது தவணையை வழங்குவதாகும். இந்நிலையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அண்மையில் சந்தித்த விவசாயத்துறை நிபுணர்கள் பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையை உயர்த்த வேண்டும் என கோரிக்கை விடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான முழு பட்ஜெட்டை வரும் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளார். அப்போது வரி செலுத்துவோர், பெண்கள் மற்றும் ஒவ்வொரு துறைக்கும் பல சலுகைகளை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் வழங்கப்படும் தொகையையும் உயர்த்தி அறிவிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது பிரதமர் கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் நிதியுதவி ரூபாய் ஆறாயிரத்தில் இருந்து ரூபாய் எட்டாயிரமாக உயர்த்தப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.